உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தலைக்கவசம் விழிப்புணர்வு பேரணி சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பாடி மேம்பாலம் அருகே மே தினத்தை முன்னிட்டு தேசிய இன்ஜினியரிங் பணியாளர்கள் சங்கம் சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் விழிப்புணர்வு இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை அம்பத்தூர் உதவி ஆணையர் பிராங்டி ரூபன் மற்றும் கொரட்டூர் ஆய்வாளர் தங்கம் விஜயகுமார் கொடி அசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் 500 பேர் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிந்தவாறு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தேசிய இன்ஜினியரிங் பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு ஊழியர்களுடன் வாகன பேரணியில் கலந்து கொண்டார். பேரணியானது டிவிஎஸ் லூக்காஸ் நிறுவன வளாகத்தில் தொடங்கி பாடி மேம்பாலம் வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் சென்று கொரட்டூரில் முடிவடைந்தது. இருசக்கர வாகன பேரணியில் பங்கு பெற்ற தொழிலாளர்கள் சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவது குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணி கொரட்டூர் கிராண்ட் மஹால் வரை சென்ற பிறகு தேசிய இன்ஜினியரிங் பணியாளர்கள் சங்கம் சார்பில் மே தினத்தை முன்னிட்டு முப்பெரும் விழா கிராண்ட் மஹாலில் விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுமார் 2000 தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 250 தொழிலாளர்கள் இரத்த தானம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சூப்பராக பாருங்க பக்கம் நைட்டு. இதை காமிச்சா இல்லைக்கா கொஞ்சம் பேக்கலா. இங்கே இங்கே அப்படியே இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இங்கே வந்துரு. அப்படியே காமிச்சிடலாம், திரும்பி வா. அப்படியே ஃபோனை திரும்பி அது பக்கம். இது போதும்ல, ட்ரோனு தேவையில்ல.
ஒற்றுமையையும் இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில நம்ம எல்லாருமே டைரக்ட்லியோ இல்லை இன்டைரக்ட்லியோ ஒரு ஆலமரத்துல தான் வந்து வேர்கள் மட்டுமல்ல.